إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. குஃபுர் ஷிர்க் என்பது அல்லாஹ்வையும் தூதரையும் நிராகரிப்பது மட்டுமா? குர்ஆன் ஹதீஸை நிராகரிப்பதும் இதில் உள்ளடங்குமா என்றொரு அடிப்படை கேள்வி, மிக முக்கிய கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. குஃபுர் ஷிர்க் என்பது வெறுமனே அல்லாஹ்வை தூதரை நிராகரிப்பதோடு மட்டும் சுருங்கிவிடக்கூடியதல்ல. இத்தனைதான் என கூற முடியாத அளவிற்கு அதிகம் அதிகம் குஃப்ரான விடயங்களும் இருக்கின்றன, ஷிர்கான விடயங்களும் இருக்கின்றன. பெரும்பாலும் நம்பிக்கை சார்ந்த விடயங்களிலே அதிகமான குஃப்ரான விடயங்களும் ஷிர்கான விடயங்களும் இருக்கின்றன. தன்னுடைய கூற்றினால் நடத்தையினால் ஒருவன் காபிராகி விடுவது, முஷ்ரிக்காகி விடுவதும் இருக்கின்றன. குர்ஆன் ஸுன்னாவை நிராகரிப்பது குஃப்ரில் உள்ளடங்குமா என்றால், அடிப்படை குஃபுர், மிகப்பெரிய குஃபுர்களில் ஒன்றாக குர்ஆன் ஸுன்னாவை மறுப்பது இஸ்லாமிய பார்வையிலே காணப்படுகின்றது. இஸ்லாமிய சட்டங்களை நிறுவுவதற்கு ஒரே ஒரு குர்ஆன் வசனம் அல்லது ஒரே ஒரு சஹீஹான ஹதீஸ் போதுமானது. குர்ஆன் ஸுன்னாவை மறுப்பதென்பது மிகப்பெரிய குஃபுர், நிரந்தர நரகில் ஆழ்த்தும் என்பதை ஒரே ஒரு குர்ஆன் வசனம், ஒரே ஒரு ஹதீஸை கொண்டு உங்களுக்கு நாம் தெளிவுபடுத்துகின்றோம். அதற்கு முதலிலே ஒரு மனிதனுடைய நம்பிக்கை சார்ந்த விடயங்களிலே குஃபுர் ஏற்படலாம், ஷிர்க் ஏற்படலாம் என்பதை கூறிவிட்டோம். அதே போன்று ஒரு மனிதனுடைய நடத்தைகள் மூலமாகவும் அவனிலே குஃபுர், ஷிர்க் போன்றவை ஏற்பட முடியும். பருவ வயதை அடைந்த ஒரு முஸ்லிமான ஒருவன், தெளிவான சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒருவன் மற்றொரு முஸ்லிமை வேண்டுமென்றே தெரிந்து கொண்டு கொலை செய்தால் அவன் காபிராக மாறிவிடுவான் என்பது அல் குர்ஆன் கூறுகின்ற உண்மையாகும். பருவ வயதை அடைந்த முஸ்லிமான ஒருவன் தெளிவான சிந்தனையோடு இருக்கும் நிலையிலே ஐவேளை தொழுகை என்பது அதற்குரிய நேரங்களில் தவறவிடாமல் தொழுவதென்பது அவன் மீது கட்டாயமாகும். அந்த தொழுகையை விடுகின்ற ஒருவன் குஃபுர், ஷிர்க் என்ற எல்லைகளை அடைந்து விடுகின்றான் என நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
இவை ஒரு மனிதனிலே குஃபுர் ஷிர்கை ஏற்படுத்தக்கூடியவை. குர்ஆன் ஸுன்னாவை மறுப்பதென்பது குர்ஆன் ஸுன்னாவை உள தூய்மையோடு பின்பற்றுவதை தவிர சுவனம் செல்லுவதற்கு வேறு எந்த வழியும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஜின்னும் இந்த உலக வாழ்வில் கட்டாயமாக குர்ஆன் ஸுன்னாவை பின்பற்ற வேண்டும். அதுதான் மிகப்பெரிய வெற்றி. அந்த குர்ஆன் ஸுன்னாவை ஒருவன் மறுத்து விட்டால், புறக்கணித்து விட்டால், நிராகரித்து விட்டால் அது மிகப்பெரிய குஃப்ராகும். அவன் நிரந்தர நரகை சென்றடைவான். இந்த இரண்டு உண்மைகளையும் அல் குர்ஆனின் நான்காவது அத்தியாயத்தின் பதிமூன்று பதினான்காவது வசனத்தில் நாம் காணலாம். குர்ஆன் சுன்னா என்ற யாரெல்லாம் அல்லாஹுக்கும் தூதருக்கும் வழிபடுகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் கீழால் ஆறுகள் ஓடக்கூடிய சுவனங்களிலே நிலையானவர்களாக நுழைவிப்பான். வதாலிக்கல் ஃபௌசுல் அதீம், அதுதான் மிகப்பெரிய வெற்றி என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வெற்றிக்குரிய பாதையாகிய குர்ஆன் ஸுன்னாவை ஒருவன் மறுத்து விட்டால், உமைய அசில்லாஹ வரசூலஹு, யார் அல்லாஹுக்கும் தூதருக்கும் மாறு செய்கின்றானோ, வயத்தஅத்த ஹுதூதஹு, அவனது வரம்புகளை மீறி செல்லுகின்றானோ, யுதுஹில்ஹு நாரன், அவனை நரகிலே அல்லாஹ் நுழைவிப்பான். ஹாலிதன் ஃபீஹா, அதிலே நிலையாக அவன் இருப்பான். வலஹு அதாபும் முஹீன், அவனுக்கு அந்த நிரந்தரமாக நரகிலே இருக்கின்ற போது இழிவு தரும் வேதனையும் உண்டு என அல்லாஹ் கூறுகின்றான். குர்ஆனுக்கு நீர்தான் விளக்கம் அளிக்க வேண்டும் என நபி அவர்களுக்கு கட்டளையிட்ட அல்லாஹ் அந்த கட்டளையின் பிரகாரம் நபி அவர்கள் இந்த விடயத்தை தெளிவுபடுத்துகின்ற போது நபி அவர்கள் தந்த விளக்கம் சஹீஹ் புகாரியிலே ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பதாவது ஹதீஸிலே இருக்கின்றது. ஒட்டுமொத்த எனது உம்மத்தினரும் சுவனம் நுழைவார்கள் மறுக்கின்றவர்களை தவிர என நபி அவர்கள் கூறினார்கள். யார்தான் மறுப்பார்கள் என ஆச்சரியப்பட்டு கேள்வி தொடுக்கப்பட்ட போது, மன் அத்தானி தஹலல் ஜன்னா, யார் என்னை பின்பற்றினாரோ அவர் சுவனம் நுழைவார். வமன் அசானி ஃபகத் அபா, யார் எனக்கு மாறு செய்கின்றாரோ அவர் மறுத்து விட்டவராவார் என நபி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். எனவே வெறுமனே முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று ஏற்று விடுவதால் மட்டும் ஒருவன் சுவனம் நுழைந்து விட முடியாது.
அந்த நபியின் ஸுன்னாவை அவன் ஏற்று நடக்க வேண்டும். அதே போன்று குர்ஆனின் வழிகாட்டலை அவன் ஏற்று நடக்க வேண்டும். இந்த இரண்டையும் தான் அல்லாஹ்வையும் தூதரையும் ஏற்று நடப்பது என கூறுவது. இதனை ஒருவன் புறக்கணித்து விட்டால், மறுத்து விட்டால் அவர்கள் நிரந்தர நரகவாதிகள் ஆவார்கள் என்பதை இந்த குர்ஆன் வசனமும் இந்த ஹதீஸும் எமக்கு தெளிவுபடுத்துகின்றன. ஹதீஸ்களை குர்ஆனிலே உரசி பாருங்கள், குர்ஆனுடன் உடன்பட்டால் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என நபியின் பெயரால் ஒரு பொய் நபி மரணித்ததிலிருந்து இன்று வரைக்கும் பரப்பப்படுகின்றது. அப்படி எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் கிடையாது. அப்படி கூறப்படுகின்ற செய்தியே அல் குர்ஆனுக்கு முரணாக இருக்கின்றது. நேர்வழி பெற வேண்டும் என்றால் நபியை பின்பற்றுங்கள் என்றுதான் அல் குர்ஆன் கூறுகின்றது. அல்லாஹ் மீது அன்பிருக்கும் ஆனால் என்னை பின்பற்றுங்கள் என நபியே நீங்கள் அவர்களுக்கு கூறுங்கள் என்றுதான் அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். நபியிடம் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு சிலர் நபி மரணித்து சில தசாப்தங்களுக்கு பிறகு சஹீஹான ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படுகின்றன என கூறி கொள்கையாலும் தாம் இணைந்திருந்த அந்த தலைமைத்துவத்திலிருந்தும் ஒரு கூட்டம் இஸ்லாத்திலிருந்து வெளியேறிச் செல்லும் என நபி அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். அப்படி இஸ்லாத்திலிருந்து வெளியேறியவர்கள் சஹீஹான ஹதீஸ்களை தங்களுடைய பார்வையில் அது குர்ஆனுக்கு முரண் என கூறி மறுத்தார்கள். அத்தகையவர்களுக்கு கடுகளவு ஈமான் இருக்காது என்று நபி அவர்கள் கூறிவிட்டார்கள். இன்றும் ஒரு சிலர் குர்ஆனுக்கு முரண் என கூறி சஹீஹான ஹதீஸ்களை மறுக்கின்ற ஒரு சாரார், குறிப்பாக தென்னிந்தியாவைச் சேர்ந்த பி ஜெயினுலாபிதீன் என்பவர் காணப்படுகின்றார். சஹீஹான ஒரே ஒரு ஹதீஸை மறுப்பதென்பது, குர்ஆனின் ஒரே ஒரு வசனத்தை மறுப்பதென்பது இது குஃப்ருகளில் பெருமை பெரிய மிக மோசமான குஃப்ருகளில் ஒன்றாகும். குர்ஆனை மறுப்பது, ஸுன்னாவை மறுப்பதென்பது மிகப்பெரிய குஃப்ராகும். நபியின் பிறகு இஸ்லாத்தில் இருந்த ஒரு சாரார் இதனை செய்து இஸ்லாத்திலிருந்து வெளியேறினார்கள் என்பதை ஹதீஸ் நூல்களிலே நாம் பார்க்க முடியும். தற்காலத்திலும் இவ்வாறானவர்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்னும் ஒரு சிலர் ஒட்டுமொத்தமாக ஹதீஸ் என்பதே கிடையாது, குர்ஆன் மட்டுமே சுவனத்தின்பால் வழிகாட்டுகின்ற வழிகாட்டியாகும் என ஒட்டுமொத்தமாக ஹதீஸ்களை மறுப்பவர்கள் இருக்கின்றார்கள். எப்படியோ குர்ஆன் ஸுன்னாவை மறுப்பதென்பது குஃப்ருகளிலேயே மிகப்பெரிய ஒரு குஃப்ராகும். தௌபா செய்து மீண்டும் அவர்கள் நேர்வழிக்கு வராத வரையில் அதே குஃப்ரிலே அவர்கள் மரணிப்பார்கள் என்றால் அவர்கள் நிரந்தர நரகை அடைவார்கள் என்பதே குர்ஆன் சுன்னாவின் தெளிவான தீர்ப்பாகும். ஆரம்ப காலத்திலிருந்து கலிமா சொல்லுகின்ற சமூகத்தில் இத்தகைய குஃப்ரை செய்யக்கூடியவர்கள் தோன்றிக் கொண்டிருந்தார்கள் என்ற அடிப்படையிலே ஹிஜ்ரி எட்டாம் நூற்றாண்டிலே இவ்வாறு சஹீஹான ஹதீஸ்களை குர்ஆனுக்கு முரண் என கூறி, புத்திக்கு முரண் என கூறி மறுக்கின்ற கூட்டம் அந்த காலத்திலும் இருந்தது. எனவே இந்த விடயத்தில் இங்கு நாம் கூறிய இந்த இஸ்லாமிய தீர்ப்பை இமாம் சுயூத்தி என்ற ஹிஜ்ரி எட்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த இந்த அறிஞர் மிஃப்தாஹுல் ஜன்னா என்ற ஒரு நூலை தொகுத்தார்கள். அதிலே அவர்கள் வழங்கியுள்ள ஃபத்துவாவை கூறி இந்த பதிலை நிறைவு செய்கின்றோம். அவர்கள் என்ன ஃபத்துவா வழங்கி இருக்கின்றார்கள் என்றால், ஹதீசுக்குரிய அது சஹீஹானது என்பதை நிறுவக்கூடிய அடிப்படைகள், நிபந்தனைகள், இவற்றின் அடிப்படையிலே நிறுவப்பட்ட ஒரு சஹீஹான ஹதீஸை எவரேனும் ஒருவர் ஆதாரமாக ஏற்க மறுத்தால் அவர் காபிராகி விடுகின்றார், இஸ்லாமிய வட்டத்திலிருந்து வெளியேறுகின்றார். மறுமை நாளிலே யூத கிறிஸ்தவர்கள் போன்ற காபிரான கூட்டங்களுடன் தான் அவர் எழுப்பப்படுவார் என்ற சரியான தீர்ப்பை இமாம் சுயூத்தியும் வழங்கியிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் குர்ஆன் ஸுன்னாவை மறுப்பது என்பது மிகப்பெரிய குஃப்ர்களில் ஒன்றாகும் என்பதே இஸ்லாமிய உண்மையாகும்.